ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் அதிகமானாலே நிறைய பேர் தேடி போகிறது ஏசி ஏசி தான். ஸோ ஏசியை வந்து அதுக்கப்புறம் ஏர் கூலர், அதுக்கப்புறம் ஃபேன். ஃபேன் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஏசி பெரிய ஆஃபீஸ், கொஞ்சம் வசதியானவங்க அந்த மாதிரி தான் பயன்படுத்துவாங்க. ஏர் கூலர் எல்லாருமே யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் எதில் நம்ம பயன்படுத்தினாலும் நம்ம உடம்புக்கு கெடுதல் தான். அதிக உஷ்ணத்தை தான் நம்ம உணர்வோமே தவிர குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ரூமுக்குள்ளே உட்காரக்குள்ளே குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் வந்து உடம்புக்கு கெடுதல், சரிங்களா? ஆனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான பொருள் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ அந்த பொருள் இருந்தாக்கா நம்மளுக்கு வந்து ஏர் கூலர் தேவையில்லை, ஏசி தேவையில்லை. நார்மலாக உங்கள் வீட்டில் ஃபேன் இருந்தாலே போதும். அது மட்டுமே இதுக்கு போதுமானது, வேறு எதுவுமே தேவையில்லை. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரியும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ அது இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் ரேஞ்சு தான். ஸோ மினிமமாக எல்லாருமே வாங்கக்கூடியது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே தான் இந்த ப்ராடக்ட்டு. ஸோ அதை நம்ம வாங்கி இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம், ப்ளஸ் டெமோவும் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் நான் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலில் ரீஸ்டோரிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ், அதே போல் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் எங்கே விலை கம்மியாக இருக்குமோ அது சம்மந்தப்பட்ட அன்பாக்சிங் வீடியோஸ் நிறைய போடுவோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த ப்ராடக்ட் நான் வாங்கினது ரோபுல தான். Because மத் நிறைய வெப்சைட் செக் பண்ணி பார்த்தேன். ரோபுல வந்து minimum charge plus delivery date பார்த்தீங்கன்னாக்கா அதிகபட்சம் ஒரு த்ரீ டு ஃபோர் ஒர்க்கிங் டேஸ்லேயே கையில் கிடச்சிரும். ஸோ அதனால தான் நான் வந்து ரோபுல வந்து ஆர்டர் பண்ணேன். அவங்க பேக்கேஜிங் நல்லாயிருக்கும், ப்ளூ டாட்டில் கொடுப்பாங்க. பட் ப்ளூ டாட் சர்வீஸ் வந்து ஒஸ்ட்டு தான் இருந்தாலும் இந்த வாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய T P four zero five six. So இது பழைய யூஎஸ்பி டைப் மாடலு. இது கொஞ்சம் விலை கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால் இதை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் capacitor thousand U F twenty five volt capacitor, இது தேவைப்பட்டது வாங்கியிருக்கேன். ஸோ இதில் வந்து ரெண்டு பீஸ் வந்து ஆர்டர் பண்ணேன். ஸோ ரெண்டுமே எனக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ மிஸ்ட் மேக்கர் அப்படிங்கிறது நீங்கள் ஆல்ரெடி ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ரிவ்யூஸ் போட்டிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் மிஸ்ட் மேக்கர் உள்ள ஃபேனு, ஏர் கூலர் அந்த மாதிரி நிறைய ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க, நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அதை வச்சு நானும் ஒன்று வாங்கினேன் என்னுடைய ஷாப்பில் வைக்கிறதுக்காக. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு பத்தலை எனக்கு. ஸோ பெரிய ரூம் அது, அதுக்கு வந்து அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் பத்தலை. ஸோ அதனால் இதை வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்புட் வோல்டேஜ் வந்து டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் இருக்குது, இன்புட் வோல்ட்ஸ் கொடுக்கறது. ஸோ இதை வந்து நம்ம டேரெக்டாக தண்ணிக்குள்ளேயே போட்டுக்கலாம். வாட்டர் ப்ரூஃப் தான். இந்த சாக்கெட்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃப் சாக்கெட் தான். ஸோ நல்லா ஹெவியாக தான் இருக்குது உங்களுக்கு.
மேக்னெட் என்ன தெரியல, மேக்னெட் இல்லை, மேக்னெட்னால் ஒட்டும், மேக்னெட் இல்லை. ஸோ இதுதான் நம்ம வாங்கியிருக்கிறது. ஸோ இது நம்ம இது என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆர்டிஃபிஷியலே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பனி உம்ப பனி மூடு பனி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பனியை வந்து உண்டாக்கும். இப்போ நார்மலாக இயற்கை என்ன பண்ணுறது, தண்ணியை வந்து நீராவியாக்கி அதை மேகமாக மாற்றி அதுக்கப்புறம் மழையாக கொடுக்குது. அதே மெத்தட் தான், பட் இது மழைலாம் வராது. இது வந்து ரூமில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து அதிகப்படுத்தும். ஸோ ரூமில் இருக்கிற ஈரப்பதம் அதிகமாச்சு அப்படின்னாக்கா நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம உள்ள இருக்க டெம்பரேச்சர் குறையும். அப்போ வந்து உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கும், வேர்வை இருக்காது, வெக்கையாகவும் இருக்காது. ஸோ நார்மல் ஃபேனே வந்து நம்மளுக்கு வந்து இருக்கிற டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். ஓகேங்களா? இந்த ஃபேன் என்ன பண்ணும், உள்ளே இருக்கிற காற்றையே தான் சுற்றி சுற்றி கொடுத்துட்ருக்கோம். அப்போ நாங்கள் இருக்கிற காற்றை ஹீட்டாக ஹீட்டாக காற்றும் வந்து ஹீட்டாக தான் வரும். அப்போது வந்து இந்த மாதிரி ஒரு டிவைஸ் நம்ம வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாக்கா இது நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாகவும் இருக்கும். ஸோ சுற்றி லைட் வச்சுருக்காங்க. ஸோ லைட் வச்சு பிளிங்க் பண்ணக்குள்ள நல்லாயிருக்கும். மற்ற ஹியூமிடிஃபயர்லாம் நீங்கள் பார்க்கல பார்த்தீங்கன்னாக்கா இங்கே பின்பக்கம் வந்து தனியாக வச்சு வர மாதிரி இருக்கும். ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் உள்ளே சப்மர்ஜபிள் உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னாக்கா இதில் தண்ணி மேலே நிற்கும். இந்த லெவலுக்கு தண்ணி இருந்தால்
ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலில் ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த ஹோல் வழியாக இந்த ரப்பர் புஷ் வர மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா இது வழியாக தண்ணி வெளியேறாது. சுற்றி கம் வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ அது நம்மளுக்கு சேஃப் தான். ஸோ தண்ணி ஃபுல்லாக ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இதுக்கு நார்மல் ஒரு டுவெல் வால்ட் அடாப்டர் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. டுவெல் வால்ட்டும் கொடுக்கலாம், டுவெண்ட்டி ஃபோர் வால்ட்டும் கொடுக்கலாம். என்கிட்ட டுவெல் வால்ட் இருக்குது, ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபோர் வால்ட்டும் இருக்குது. நான் ட்ரை பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, நான் வந்து இந்த மாதிரி ஒரு பல்ப் எடுத்துக்கிட்டேன். இந்த டிவைஸ் ஃபுல்லாக போகிற மாதிரி வச்சுக்கலாம். ஸோ ஃபுல்லாக மூழ்கிடுச்சு. இப்போ அதை ஆன் பண்ணி பார்க்கலாம்.
என்கிட்ட இந்த டுவெல் வோல்ட் அடாப்டரை கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணேன். ஆன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா லைட் மட்டும் தான் இருந்துச்சு, மிஸ்ட் எதுவுமே ஃபார்ம் ஆகலை. ஸோ ஒரு வேளை டிவைஸ் எதாவது ஃபால்ட்டாக இருக்குமோன்னு டவுட்டாக இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே நல்லா உத்து பார்க்கல தண்ணி வந்து வெளியில் வர மாதிரி தெரிஞ்சுது. ஸோ அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு வால்டேஜ் வந்து பத்தலை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மிஸ்ட் ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ டுவெல் வால்ட்டுங்கிறது சப்போர்ட் பண்ணுது, ஆனால் அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இல்லை.
அதுக்கப்புறம் பழைய இரும்பு கடையில் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்த twenty four volt one amp R O வாட்டரோட அடாப்டர். ஓகேங்களா? இதை வந்து நான் கனெக்ட் பண்ணிருக்கேன். எத்தனை வோல்ட் வருது உங்களுக்கு காட்டுறதுக்கு இப்போ ஆன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது வோல்ட். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நம்ம இந்த அடாப்டர் இந்த பின் கிளிப் என்கிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க கொடுக்க வயர் கட்டாகி தான் இருந்துச்சு, பின்னால் சாக்கெட்லாம் இல்லை. ஸோ சாக்கெட் வச்சு நம்ம சால்டிங் பண்ணி அதுக்கப்புறம் ஹீட் ஸ்டிங் பண்ணிட்டு ரெடி பண்ண போகிறோம். பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம டுவெண்ட்டி ஃபோர் வோல்ட் கனெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம்.
ஆன் பண்ணி எனக்கு மிஸ்ட்டு வரல. ஒரு வேளை டிவைஸ் ஃபால்ட்டாக இருக்குமோ சுத்தமாக டவுட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த மிஸ்ட் மேக்கர் ஃபுல்லாக தண்ணி இல்லை, அதான் ப்ராப்ளம் கண்டுபிடிச்சேன். ஸோ தண்ணி ஃபுல்லாக ஊற்றினா அந்த மிஸ்ட் மேக்கர் செம்மையாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. தண்ணி நல்லா ஸ்ப்ரே ஆகவும் ஆரம்பிச்சிச்சு. ஸோ டுவெல் வோல்ட் சாக்கெட் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு டுவெல் வோல்ட் கனெக்ட் பண்ணேன். ஆனாலும் அந்த அளவுக்கு நமக்கு எஃபெக்ட் இல்லை, லைட் மட்டும் தான் இருந்தது, மிஸ்ட்டு ஃபார்ம் ஆகலை. ஆனால் இந்த டுவெண்ட்டி ஃபோர் வால்ட் கொடுத்து வாட்டர் ஃபுல்லாக ஊற்றினப்போ நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. ப்ளஸ் லைட்டிங்கும் பார்த்திங்கன்னா மல்டி கலர் லைட்டிங் நல்லாவே இருக்குது. தண்ணி கை வைக்க பார்க்கல நல்ல சில்னஸ் இருந்துச்சு.
அதாவது ரொம்ப இல்லை, ஓரளவுக்கு நார்மலாக சில்லுன்னு இருந்தது. ஸோ இது கண்டிப்பாக நம்மளுடைய ரூம் டெம்பரேச்சரை வந்து குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாட்டர், அதாவது வாட்டர் காற்றில் இருக்கிற ஈரப்பதத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் இதை வாங்கியிருக்கேன். திருப்பி சொல்ல போகிறது, இது வந்து நான் விளம்பரத்துக்காக பண்ணலை, என்னோடய தேவைக்காக வாங்கினதை உங்களுக்கு வந்து காட்டுறேன், அவ்வளோதான். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a nice day.